குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒவ்வொரு பாவமாக பார்த்துடுவோம். அப்படி ஒவ்வொரு பாவமாக பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்கிறதற்கு என்ன வழிபாடு, என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற விவரங்களையும் தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். மகர ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தது. அதாவது மகரத்திற்கு 12ஆம் இடமான தனுசு ராசிக்குள்ளே எப்போ சனி வந்தாரோ அப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சது. அதாவது விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல 2.5 வருஷம் சனி இருந்திருக்காரு, அது விரயச்சனி. அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ராசிக்குள்ளே வர்றார், அது ஜென்ம சனி. அதாவது உங்களுடைய ராசிக்குள்ளேயே சனி இருக்கிறது ஜென்மச்சனி அப்படிங்கிறது, அது ஒரு 2.5 வருஷம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் வாக்குச்சனி பாதச்சனின்னு சொல்லுவாங்க. அது 2ஆம் இடத்துல, அதாவது கும்ப ராசியில் சனி பகவான் இருந்தார். ஸோ அப்படி அங்கே ஒரு 2.5 வருஷம், இப்படி 7.5 வருஷங்கள் சனியினுடைய கண்ட்ரோலில் மகரம் இருந்தது. நிறைய மாற்றங்கள் மகரத்திற்கு, அதாவது திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கிறதுக்கு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமைஞ்சிருக்கிறதுக்கு, இருந்த தொழிலை இழந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியங்களை ஏற்படுத்தியிருக்கும். நிறைய பேருக்கு வந்து குழந்தை அப்படிங்கிறது கருக்கலைப்பு ஏற்படுறது, பிறந்து இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய பார்த்துருப்பீங்க. அதாவது வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல சம்பவங்களும் சரி, கடுமையான வலியை தரக்கூடிய சம்பவங்களும் சரி, இந்த ஏழரை சனியில் நிறைய நடந்திருக்கும். வாய்விட்டு சொல்ல முடியாத பல விஷயங்கள், நிறைய மருத்துவ செலவுகள், நிறைய கஷ்டங்கள், நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கடன்லேருந்து இன்னுமே வெளியே வர முடியாத நிறைய மகரங்கள் இருக்குது. நிறைய மகரங்கள் எங்கிட்ட அதை பேசிக்கிறாங்க. சார் என்னால் முடியல சார், என்ன நான் எல்லாம் எப்படி இருந்தேன் தெரியுமா, எல்லா தலைகீழாக மாற்றி போடுச்சு இந்த சனி அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளையெல்லாம் வந்துட்டீங்க. ஸோ அது உறுதியாக தெரியும். அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படிங்கிறது இந்த சனியினுடைய நகர்வு அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். என்ன காரணம்னா, கடந்த 7.5 வருஷமாக இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளையும் கொடுத்த சனி பகவான் அந்த ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை விட்டு அப்படியே நீங்குது.
ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்குள்ள சனி போறார். இது முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான், தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான். இப்போ தைரிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சனி போய் உட்கார்றாருங்க. முதல்ல சனி உங்களுடைய ராசிக்கு யார் அப்படின்னு பார்த்துட்டா ராசி அதிபதி, கூடவே தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்திற்கு, பொருளாதார ஸ்தானத்திற்கு, வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதி சனி தான். ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போய் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனியினுடைய பார்வைகள் முதல்ல என்னென்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சனியினுடைய பார்வை 3, 7, 10ஆம் பார்வைகள். அப்போது சனி மூன்றாம் இடத்துல இருந்தால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ரிஷபத்தை பார்ப்பார். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான கன்னி ராசியை பார்ப்பார். ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்தை பார்ப்பார். அப்போது பாருங்க, இந்த சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் கனெக்ட் பண்ணுறாரு. அப்போ 1, 5, 9 தொடர்பு இங்கே ஏற்பட்டுருது மகரத்துக்கு. இது எவ்வளவு நன்மையான விஷயம் தெரியுங்களா? சனி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது 1, 5 தொடர்பு, 1, 5, 9 தொடர்பு ஏற்படுவது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். மகரத்துக்கு மட்டுமே உண்டான ஒரு விஷயம் அது. ஏன்னா மகரத்துக்கு அவர் ராசி அதிபதி, மகரத்துக்கு அவர் ராசி அதிபதி. அடுத்து கும்பத்துக்கும் ராசி அதிபதியாக வருவார். ஆனால் கும்பத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி போகும்போது சனி பலம் இழந்துடுவார். அப்போது இது ஃபுல் பொட்டன்ஷியலை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்லி ஒன் மகரம் மட்டும்தான். இப்போ 1, 5, 9 தொடர்பு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மகர ராசிக்கு. ஓகே, முன்னாடியே சொல்லிட்டேன், இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்ட்டு. இப்போ மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். சார், ஒரு பக்கம் வேலைக்கு போகிறீங்க, அதில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் இந்தந்த விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு வரைமுறை இருக்கும் இல்லையா, ஒரு லிமிட்டேஷன் இருக்கும் இல்லையா? அப்போது அந்த இடத்துல நீங்கள் டெவலப் ஆகணும். உங்களுக்கு எது எதுவெல்லாம் தெரியலையோ அதையெல்லாம் கற்றுக்கணும்னு மைண்டுக்குள்ளே வந்துடும். ஏன் அவங்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்குறாங்க, நம்மளுக்கே குறைச்சி கொடுக்குறாங்க, அப்போ நம்மகிட்ட என்ன குறை அப்படிங்கிறத தேட ஆரம்பிப்பீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க முதல்ல. ஸோ அதை மைனஸை ப்ளஸ் ஆக்கிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத தேடி ஓடுவீங்க. அந்த தேடுதல் உங்களை ஒரு நல்ல உழைப்பாளியாக, நல்ல ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களில் ஒரு புத்திசாலித்தனம் மிக்க நபராக, எந்த ஒரு வேலையை சொன்னாலும் இந்த நபர் செய்து முடித்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை பிறர் உங்கள் மீது வைக்கும் விதமான நடவடிக்கைகளோட நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுது. அப்போது புதிய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அதுவே இன்னும் சொல்லப்போனால் இந்த இயலிசை நாடகத்துறையில், ஷேர் மார்க்கெட் அமைப்புகளில், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடிய அமைப்புகளில், இந்த துறைகளில், மார்க்கெட்டிங் துறைகளில், இந்த துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் மக்களை பார்த்து பேசி பழகி அவங்க மூலயமா உங்களுடைய ஜீவனத்தை நடத்தக்கூடிய அந்த ஃப்ளோட்டிங் க்ரௌடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு துறையில், அந்த மாதிரி ஒரு கடை வீதி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை வேலை செய்யக்கூடிய நபர் இருக்கிறாங்க அப்படின்னா வந்து வேலையில் சின்ன சின்ன மாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆல்ரெடி பயணம் செய்யக்கூடிய வேலையில் தான் சார் இருக்க, நீங்கள் அதை வேற சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா அந்த பயணம் இன்னும் அதிகமாகும், இன்னும் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும் மூன்றாம் இடத்து சனியால். ஆனால் வேலையில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது, இனிமேல் அந்த பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறது சொல்லுது. சில நபர்கள், அதாவது சில மகர ராசி அன்பர்கள் வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர், வெளி மாநிலம், நிறைய பேர்த்துக்கு வெளிநாட்டு யோகமெல்லாம் ஏற்படும். ஏன்னா அது மீனராசி அப்படிங்கும்போது வெளிநாட்டு யோகமெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இடமாற்றமே அவ்வளோ தூரமாக இருக்கும். வேலைக்காக போகலாம். சில நபர்கள் வந்து சுற்றுலா போகணும், எல்லா குடும்பத்தோடு போய் சுற்றி பார்க்கணும், பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களுக்கான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது. இது உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, ரெண்டாவது உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு, இளைய சகோதரம் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் இல்லைன்னா திருமணமாகும். அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் லேட் ஆகிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டம் அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய உதவியை நாடி வருவாங்க. நீங்களும் மனப்பூர்வமாக சந்தோஷமாக செய்வீங்க. அந்த மகரம் அப்படி தான், உதவின்னு கேட்டு வந்தால் மகரம் மாதிரி உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் யாருக்குமே கிடைக்காது. ஸோ அப்படி தேடி வரக்கூடிய உறவை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு உதவிகளை செய்வீங்க. அந்த உதவிகளை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய இளைய சகோதர மாட்டம் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வர்றதுக்கு ஊன்றுகோலாக ஆணி வேறாக நீங்கள் இருப்பீங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா, அவர்களுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகளாக வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கை கால் மூட்டுடைய ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. மாமனார் வழி கர்மகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மாமனார் வழி சொந்தங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்கள் மாமனாருக்குமே உயிர் தொந்தரவுகள் கொஞ்சம் வந்து போகும். அந்த மாதிரியான பயங்கள் ஏதாவது இருந்தது, இல்லை கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தது, உடம்பு சரியில்லாமே இருந்துட்டு ரொம்ப நாளாக அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசி அதிபதி இல்லையா, அவர் போய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்களே இடமாற்றத்தை தூண்டுவீங்க. நீங்களே இடமாற்றத்திற்கு ஒரு தூண்டுகோலாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய தைரியம் மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படி இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முழு ஆதரவு தருவீங்க. சமுதாயத்தில் உங்களுக்குன்னு தனி பெயர் கிடைக்கணும், தனி புகழ் கிடைக்கணும், தனி அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சில முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் உண்டாகும்.
லாட்ரி எடுக்கிறோம் சார், ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த மீன ராசியில் சுக்கிரனோ குருவோ இருந்துன்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். நான் லாட்ரி அடிச்சுட்டோம்னா நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல காசு பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பாடகர்களாக இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னால் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, காலி நிலம் வாங்கும்போது கொஞ்சம் கவனம். ஏன்னா அது பத்திரமெல்லாம் சரியாக இருக்கா, இல்லை காலி நிலம் ஒருத்தர் பேரில் மட்டும்தான் இருக்கா, இதில் ஏதாவது டூப்ளிகேட்டேஷன் இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டாவதாக வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக வச்சுக்க பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு வெளியூர் வெளி மாநிலமோ ஏதோ ஒரு பக்கம் காரில் எடுத்துகிட்டு போகிறீங்க, கார் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா காரில் இன்சூரன்ஸ் இருக்கா, அது வந்து ஸ்மோக் சர்டிஃபிகேட் இருக்கா, நீங்கள் சரியாக பெல்ட்டு போட்டு போகிறீங்களா, அதே போல் வந்து புக்கு சரியாக எடுத்துகிட்டு போகிறீங்களா, ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அப்படி பார்க்காத போது அந்த டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் பனிஷ்மெண்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் மூலியமாக கொஞ்சம் பனிஷ்மெண்ட் நடக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் உண்டு. தண்ட செலவு பண்ணுவீங்க. இன்சூரன்ஸ் அடுத்த நாள் முடிகிற மாதிரி இருக்கும், சரி கட்டிக்கலாம் நினைப்போம், மறந்துடுவாங்க, கரெக்டாக செக் பண்ணிடுவாங்க. இன்சூரன்ஸ் கட்டுறது இல்லாமல் இன்சூரன்ஸ் கட்டாமல் ஓட்டுனதுக்கு உண்டான ஃபைனையும் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஓகே, ஏன்னா நிறைய குறுகிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ டாக்குமெண்ட்டை பக்காவாக வச்சுக்கோங்க. சில நேரங்களில் பல நேரங்களில் பெண்கள் உங்களுடைய காதில் அணியக்கூடிய அணிகலனோ கையில் அணியக்கூடிய மோதிரங்களையோ தவற விடுவதற்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. பெண்கள் எல்லாம் ஆண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஆபரணங்கள் காதில், மூக்கில், கையில், விரல்களில் அணியக்கூடிய ஆபரணங்களை துளைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்துது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு ட்ரெயினில் போகிறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோன்னா அவங்க கொடுக்கக்கூடிய டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க, அதுக்கு பனிஷ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து உங்களுடைய மணி பர்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. அப்போது முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ஒரு ஆதார் கார்டு இருக்குது, ஒரு பேன் கார்டு இருக்குது, ஒரு ஏடிஎம் கார்டு இருக்குது. ஏடிஎம் கார்டெல்லாம் டூப்ளிகேஷன் பண்ண முடியாது. ஏதோ ஒரு ஏடிஎம் கார்டை மட்டும் வச்சுட்டு அந்த அக்கௌண்ட்டில் மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆதார் கார்டு, பேன் கார்டு, மற்ற ஒரு முக்கியமான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதோட டூப்ளிகேட் காப்பி மட்டும் வெளியில் எடுத்துகிட்டு போங்க, ஒரிஜினல் வீட்லேயே இருக்கட்டும். ஏன்னா அது மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து இயந்திரங்களில் வேலை செய்யக்கூடிய நபர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து விரல்களை பயன்படுத்தி இயந்திரங்களை வேலை செய்கிறீங்கன்னா அந்த கை பத்திரம் சரிங்களா, விரல்களில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய வயதானவர்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா காது மூக்கு தொண்டை சம்மந்தமான அந்த ப்ரீத்திங் பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், அந்த ஆஸ்துமா சம்மந்தமான தொந்தரவுகள், ஸோ இதெல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்தந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இப்போ ரெண்டாம் அதிபதி 3ல் அப்படிங்கும்போது உங்களுடைய குடும்பம் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு முழு ஆதரவை தரும். நீங்களும் உங்கள் குடும்பத்தின் வழி தான் நடக்க முடியும் அப்படிங்கிறத மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தின் வழி தான் நடக்க முடியும். ஓகே, நீங்கள் அது மீறி கொஞ்சம் ஆசிலேட் பண்ணினீங்க அப்படின்னா குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ அந்த விஷயங்களெல்லாம் இருக்குது. ராசிக்கு 5ஆம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்க்குறார். இப்போ 5ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது உங்கள் குழந்தைக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக அனலைஸ் பண்ணி அவங்கள அந்த ரூட்டில் கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு கால சூழ்நிலையை அந்த சனி பகவான் உருவாக்கி கொடுக்குறார். கரெக்டாக அவங்கள அந்த ரூட்டில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு பெயர் புகழோட நல்ல ஒரு அந்தஸ்தோட வருவதற்கு ஒரு ஆணி வேராக ஒரு அச்சாணியாக இந்த காலகட்டம் இது இருக்கும். இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குன்னு பாருங்கள். அதாவது ஸ்விம்மிங் பிடிக்குமா, செஸ் பிடிக்குமா, கேரம் பிடிக்குமா, அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், தனியாக இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை கற்றுக் கொடுங்க. ஸோ அதில் அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் உங்கள் குழந்தைய நீங்கள் எப்படியெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கள எப்படியெல்லாம் வளைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த காலகட்டம் செய்து கொள்ள முடியும். உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற் போல் குழந்தைகளை வளைக்க முடியும். ஆனால் என்னோட ரெக்வஸ்ட் என்னென்னா, அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு பாருங்கள், அவங்களுடைய ஸ்டைலில் அவங்கள கொண்டு போவாங்க, கண்டிப்பாக நல்லா வந்துடுவாங்க, கண்டிப்பாக நல்லா வந்துடுவாங்க. ஓகே, இப்போ 5ஆம் இடத்தை அந்த சனி பார்க்கறதுனால இது வரைக்கும் புத்திர தாமதம் ஆயிட்டு இருக்குது, குழந்தைகள் இல்லை, குழந்தைகளுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், நிறைய மருத்துவ செலவுகள் செய்கிறோம், அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலைகளுக்கு மாற்றாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய வீரியஸ்தானம் பலமடையுது இல்லையா? அப்படிங்கும்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள், எஃபோர்ட், அதில் எஃபோர்ட் போகிறதுல இந்த காலகட்டம் ரொம்ப கில்லாடியாக இருப்பீங்க நீங்கள். ஸோ அப்படி எடுக்கக்கூடிய எஃபோர்ட் எல்லாமே வந்து குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலையை அதை ஏற்படுத்துது அப்படிங்கிற சொல்லுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் செய்யக்கூடிய வேலையில் உங்களுடைய தனி திறமையை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. ஆல்ரெடி அந்த விஷயத்தை சொன்னேன். திறமையை வளர்த்திக்கிட்டால் மட்டும் பத்தாது, அதை வந்து அப்ளை பண்ணி அதை வந்து ஜெயிச்சு காட்டணும் இல்லையா? அப்போது மனசில் நினச்சா மட்டும் பத்தாது, திட்டம் போட்டால் மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்தி காட்டணும் இல்லையா? அந்த செயல் இந்த காலகட்டம் உங்ககிட்ட இருந்து வெளிப்படும். அப்போது கூட இருக்கிறவங்கெல்லாம் பரவாயில்ல, ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட்டு, நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு, நிறைய விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க. உங்கள் மேலே ஒரு தனி பிரியம் ஏற்படும். அப்போது மேலே இருக்கக்கூடியவங்க அந்த விஷயத்தை பார்ப்பாங்க இல்லையா, உங்களுடைய செயலை பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது நல்லா பண்ணுற அப்படி அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய திறமைக்கு ஏற்ற பதவி உயர்வுகளும் பொறுப்புகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பாராட்டுகள் அதிகம் கிடைக்கும், நிறைய காம்ப்ளிமெண்ட்ரி கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அதே போல் இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு என்ன செஞ்சால் நல்லதோ, என்ன விஷயம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குமோ அதை அட்வைஸ் பண்ணக்கூடிய நல்ல நபர்கள் நண்பர்களாக இந்த காலகட்டம் கிடைப்பாங்க. கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். இது விட்டால் மறுபடியும் ஒரு 2.5 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா மறுபடியும் இந்த காலகட்டம் அவங்கள மீட் பண்ணுவீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு முக்கியமான தூண்டுகோலாக அந்த நண்பர்கள் இருப்பார்கள். இது எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே அப்படி ஒரு நண்பரை மீட் பண்ணுவீங்க. அவங்க கூட பயணம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. மனதிற்கு பிடித்தமான அதிர்ஷ்டங்கள் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துறாதீங்க. ஏதோ சிம்பிளான ஒரு அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதே போல் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. சனியினுடைய பார்வை ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு இருக்குது இல்லைங்களா? வயது மூத்த நபர்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத முழுசாக உணரணும். அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸை பூரணமாக ஏற்றுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. நல்ல பதவி கிடைக்கும், திருப்தியான ஒரு வாழ்க்கை சூழல் அமையும். 7.5 வருஷமாக இருந்து வந்த சிரமங்கள் நீங்கும். ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த கடன் சுமையாகட்டும், தொழில் சுமையாகட்டும், வேலை சுமையாகட்டும், அத்தனை சுமையும் உங்களை விட்டு நீங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கண்டிப்பாக நீங்கிடும். ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தந்தை சொல்ல மட்டும் கேட்டுட்டு நடந்தால் போதும். தந்தை கிட்ட எந்த ஒரு காரியம் துவங்குறதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கிட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டாக நல்ல சக்ஸஸும் உங்களால் பார்க்க முடியும். அதே போல் சனியினுடைய பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு இருக்குது இல்லையா? இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு இருக்கும்போது என்ன அப்படின்னா, தொழில் சம்பந்தமான வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு பயணங்களெல்லாம் மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டேன். இரவு நேரங்களில் தூக்கம் கொஞ்சம் குறைஞ்சிரும். நைட்டு கூட வேலை செய்கிற மாதிரியான ஒரு ஒர்க்லோடு உங்களுக்கு உண்டாகும். இல்லை நைட்டு மட்டுமே வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய மனசறிஞ்சு அனாவசியமாக செலவு அதிகம் செய்வீங்க. அதாவது உங்களுக்கு அது தேவை தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கணும். வேணும் வேணாங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு செலவுகளை செய்வீங்க. குடும்பத்தில் நிறைய சுப செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இந்த வருஷம் இந்த சனி பெயர்ச்சினால இவ்வளவு நன்மை தீமைகள் இருக்குது. இப்போ இந்த சின்ன சின்ன தீமைகளை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன் வழிபாடு செய்துட்டு வரலாம். இது பொதுவான பரிகாரம். ஆனால் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கூடவே கொஞ்சம் துளசி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதும். கண்டிப்பாக அந்த வழிபாடு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர நாளில் பண்ணணும். இந்த சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அத்தனை பாதிப்புகளும் நீங்கும். ரொம்ப சுபிட்சமாக நல்லா இருக்க போகிறீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.